வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். அதில் ஒரு 2-3 ரெசிபீஸும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வைக்கிறது டீ தாங்க. எங்களுக்கு டீ கண்டிப்பாக குடிக்கணும். பார்த்திங்கன்னா சர்க்கரை தூள்லாம் போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக பால் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோங்க. டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இஞ்சி ஏலக்காய் போட்டும் குடிப்போங்க. இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மாவை கலக்கிட்டு இருக்குது. யார் கலக்குறான்னு பார்த்திங்கன்னா எங்கள் பையன்தான். எனக்கு கொஞ்சம் கை வலி இருக்கிறனால மாவு அவன் தான் கலக்கி கொடுப்பாங்க. அவன் இருந்தால், இல்லாட்டி எங்கள் வீட்டுக்காரர் கலக்கி கொடுப்பாங்க. நல்லா கலக்க வரைக்கும் இட்லி அருமையாக வருங்க. அதனால தான் அந்த மாதிரி கலக்கிறது. பார்த்திங்கன்னா 2 இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்ற போகிறோம். ஒன்று வந்து இட்லி குக்கரு, அதான் இப்போ ஊற்றிட்டுருக்கிறேன். அப்புறம் துணி வச்சு நம்ம எப்போவும் ரெகுலராக செய்கிற இட்லி பாத்திரம், அதில் தான் இட்லி ரொம்ப சூப்பராக வரும். ஒரு அவசரம்னா இந்த மாதிரி இட்லி பாத்திரம் கூட யூஸ் பண்ணுவேங்க. கொஞ்சம் குயிக்காக செய்யணுங்கிறதுக்காக 2 இட்லி பாத்திரங்க. இல்லாட்டி ஒன்றுலேயே மறுபடியும் கூட ஊற்றலாம். அவசரத்துக்காக இந்த மாதிரி செய்கிறோம், வேறு ஒன்றும் இல்லைங்க. எனக்கு ருமட்டாய்டு இருக்குது, அதனால் வந்து நிற்கிறதும் கஷ்டம். அதனால் குயிக்காக செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க இட்லி. நான் வந்து எப்போ ஒரே அளவு தாங்க மாவு எடுப்பேன். மாவை எப்படி அரைப்பேன், மாவு அரைக்கிறதுக்கு எப்படி அளவு எடுப்பேங்கிறதெல்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா பழைய வீடியோவில் இருக்குங்க. இல்லாட்டி இதுக்கு முன்னாடி ஒரு விளாக் கொடுத்துருப்பேன், அதில் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இட்லி பாத்திரத்துக்கு இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வேலை இட்லி ஊற்றி வைக்கிறது. அதுக்கப்புறம் தான் சட்னி குருமாலாம் ரெடி பண்ணுவேங்க. இப்போ இட்லி வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ குருமாவுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு சட்னிக்கு போடுறோங்க. சட்னி இருந்தால் தான், குருமா இருந்தால் தான் ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது தான் சூப்பராக இருக்குங்க எங்களுக்கு. ஏதோ ஒன்று மட்டும் எப்போயாவது தான் செய்வோம். இப்போ வரமிளகா, பொட்டுக்கடலை, தேங்காய் போட்டிருக்குறோம். உப்பு போட்டு அரைச்சிக்கலாங்க. அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு சட்னி, வரமிளகா சட்னி. இது பார்த்திங்கன்னா இட்லி குருமாவுக்கு இது வரமிளகா, பொட்டுக்கடலை, தேங்காய் எடுத்துருக்குறோம். தேங்காய் கொஞ்சம் குறைவாக எடுத்துருக்குறோம் வரமிளகா சட்னியோட. அப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு போடுவோம், உப்பு போட்டுருவோம், பட்டை சோம்பு சேர்த்துக்குவோங்க. இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இட்லி வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குருமாவுக்கு அரைச்சி வச்சுருக்குறோம். இட்லி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குருமா வைக்கலாங்க. இட்லி பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இது வந்து குக்கரில் வெந்த இட்லி. கொஞ்சம் ஓரத்தில் பிடிச்சிருந்துச்சி, ஸ்பூன் வச்சு எடுத்துட்டேங்க. கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கணும். நான் எப்போவுமே எண்ணெய் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுவேங்க. அதனால் கொஞ்சம் ஓரத்தில் மட்டும் லைட்டாக பிடிச்சது, அவ்வளோதாங்க. இப்போல்லாம் எடுத்து வச்சிட்டோம். 2 இட்லியுமே அருமையாக வந்துருந்ததுங்க. இப்போ தாளிக்கிற சட்னி அரைச்சி வந்து வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, கருவேப்பில், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதை சேர்த்துங்க. அப்புறம் வரமிளகா ஒன்று சேர்த்திருக்கிறேன். இப்போ தாளிச்சு ஊற்றிட்டோம். சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கு நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க இந்த சட்னி. எங்களோட ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா குருமா தாளிக்கிறோம். இந்த குருமாவில் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சோம்னா பூரி கூட ஆகுங்க. இது வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துல நம்ம இது வந்து இட்லிக்கு பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்புலாம் சேர்த்திட்டு சீரகம் கூட 2 சேர்த்திக்கலாங்க. அப்புறம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்திருக்கிறோம். வரமிளகா ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கிறோம். மசாலா தூளும் போட போகிறோம். அப்போ தான் அந்த குருமா நல்லா இருக்குங்க. இதை வதக்கி வச்சுட்டா தக்காளி 1 சேர்த்திக்கலாங்க. 1 2 கூட சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு எப்படி புளிப்பு வேணுமோ அந்த மாதிரி சேர்த்திங்க. நான் வந்து 1 தான் சேர்த்துவேங்க. இது வதக்கி விட்டு இப்போ வந்து கறி மசாலா தூள் சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனுங்க, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூனோட கம்மியாக, சாம்பார் தூள் ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக, அந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்குங்க. இது இல்லைன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்திங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்திங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்திக்கிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறக்கும் அந்த வெங்காயம் தக்காளி பாதி தான் வணக்கியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வெந்து வரக்காவும் தண்ணி சேர்த்திக்கிறோம். இது வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாங்க. பார்த்து திக்னஸ் நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி குருமா வச்சுக்கலாங்க. இட்லிக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கணும். பூரினா இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கணுங்க. பூரிக்கு வந்து இது கூட உருளைக்கிழங்கு கட்டாயம் சேர்த்தணுங்க. இட்லிக்கு சேர்த்த தேவையில்லை. சேர்த்துனா கூட நல்லா தான் இருக்குங்க இட்லிக்கு. ஆனால் நான் சேர்த்துலைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டோம். கொதிச்சிருச்சு. ஒரு கொதி வந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் அடுப்புலேயே வச்சுருந்தோம்னா அந்த தேங்காய் வர தேங்காயாக இருந்துச்சுன்னா அந்த தேங்காயோட ஃப்ளேவர் வந்துடுங்க. அளவாக ஒரு கொதி நல்லா கொதிக்கிற மாதிரி எடுத்துக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இறக்கலாம். அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க இட்லி குருமா. இந்த குருமா எங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தேங்காய் சட்னி இருக்குங்க. அது பச்சை மிளகா சட்னியாக இருக்கலாம், வர மிளகா சட்னியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த குருமா மிச்சமாச்சுன்னா அதை மசால் தோசையாக செய்வாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படிங்க கூட செய்வாங்க. இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டான ரெசிபிஸ் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி வரப்போது கொழுக்கட்டை கொடுக்காம இது கொடுத்துருக்கீங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். கொழுக்கட்டை எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தாங்க செய்வேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அது கம்மியாக தான் பிடிக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கினா கட்டாயம் சாப்பிடுவாங்க. ஏன்னா விநாயகர் சதுர்த்திங்கிறனால. அதனால் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் நான் செய்வேங்க. செய்யும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேங்க. பாருங்கள், எங்கள் பையன் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டான். சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நானும் சாப்பிட்டேங்க. உங்களுக்கு என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா விளக்கி போட்டாச்சு. பாதி பாத்திரம் விளக்காமல் இருக்குது. இந்த சமையல் பண்ணுறதோட விளக்குறதாங்க ரொம்ப கஷ்டம் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.